இல்லைன்னா ஒரு கை இல்லாத மாதிரி தாங்க எனக்கு ஆகிடும் அந்த நைஃப் போடணும் நல்லா நினைப்போம். ஒரு சிலர் வந்து அச்சு எல்லாம் வந்து க்ரியேட்டிவ் மைண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கும். வேலை முடிச்சு பாருங்கள். இந்த ஒயிட் கலர் டைல்ஸில் தெரிஞ்சுதா என்னன்னு தெரியல, அதனால் இந்த டேபிளை நான் வரைஞ்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அச்சு வச்சுட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டோம்ல. கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் Hi friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி வந்து நம்ம ஈவினிங்கிலிருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், இதில் நிறைய டிப்ஸ் எல்லாம் இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த இல்லத்தரசிகள் இருப்போம் இல்லைங்களா, ஹவுஸ் ஒய்ஃப், அவங்களுக்கெல்லாம் நிறைய டிப்ஸ் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் ஈவினிங் வந்து ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். ஆனால் வந்து நான் சாந்து தாங்க வைப்பேன். நெத்தியில் மேலே குங்குமம் வைக்கிறதோ கீழே வைக்கிறதும் எல்லாமே சாந்து தான். எனக்கு வந்து அந்த ஸ்டிக்கர் வச்சா ரொம்ப அலர்ஜி ஆகுது. அதனால் வந்து நான் சாந்தே தான் வச்சுப்பேன். வெளியே எங்கேயாச்சும் போகணும் அப்படின்ற டைமில் மட்டும் ஸ்டிக்கர் யூஸ் பண்ணிக்குவேன். மற்றபடி எல்லா டைமும் சாந்து தாங்க. ஈவினிங் மேலே வந்து திடீர்னு நாங்கள் வெளியே போயிருந்தோம். உடம்பு சரியில்லை 2 நாளாக, சரி ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு போகும்போது ஆஞ்சநேயர் இன்றைக்கி தரிசனம் பண்ணணும்னு இருந்திருக்கு. இது வந்து எதர்ச்சியாக நடந்தது தான். சாமிக்கு வந்து விளக்கெல்லாம் போட்டுட்டு இவங்களும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான், அவங்களெல்லாம் அவங்க குட்டி பசங்கள்லாம் பார்த்துட்டு எல்லாருமே விளக்கு போட்டுட்டு நாங்கள் வந்து அவங்க வீட்டுக்கும் போயிட்டு அப்படியே வந்து நைட்டு சமைக்கிற வேலை இருந்தது. ஸோ அப்படியே போயிட்டு வந்துட்டோம். அவங்களும் ஒரு நர்ஸ் தான், அவங்கக்கிட்டேயே போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டுன்னு நான் வந்துட்டேன். நைட்டு வந்து 7 மணி ஆகிடுச்சு. சரி வேகமாக வந்து சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். நிறைய பிளான் பண்ணியிருந்தேன். நைட்டுக்கு வந்து காளான் இருந்தது, அதை வச்சு ஏதாவது பிரியாணி மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து டக்குன்னு டைம் இல்லாதனால, ஏன்னா நைட் ஷிஃப்ட்டு போவாங்க, டைம் இல்லை. சரின்னு சொல்லிட்டு வெங்காயம் பொட்டுக்கடலை வச்சு சட்னி பண்ணிடலாம், டக்குன்னு தோசை ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சுபா வந்து அவங்க ஒரு பக்கம் ஹோம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாமல் அமைதியாக இருக்காங்களே நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு நான் என் பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஏன்னா அவங்களோட மைண்ட் எப்போ மாறுனே தெரியாது இல்லைங்களா. குழந்த வீட்டில் வச்சுருக்கிறவங்களுக்கு அதனோட இப்போ ஒரு கஷ்டம் இருக்குது. திடீர்னு வந்து என்னை தூக்குமா, என்னை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள கொஞ்ச நேரம் தூக்கி வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து எப்படியோ சமாதானம் பண்ணி எடுத்துன்னு போயிட்டு பெட்டு மேலே உட்கார வச்சுட்டு டிவி பாருடா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு உட்கார வச்சுட்டு வந்துட்டோம். இது வந்து கற்பூரவள்ளி தழையும் துளசியும் எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க ஊருக்கு போயிட்டு. சுபாக்கு கோல்டாக இருக்குது, அதை வச்சு நம்ம கஷாயம் மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம் குழந்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு தோசைக்கு மாவெல்லாம் கரைச்சி வச்சுட்டேன். நாங்கள் எப்போயுமே வந்து கருப்பு கவுனி அரிசி இட்லி தாங்க இப்போதைக்கு நாங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கேன். ஃபுல்லாகவே கருப்பு கவுனி போட மாட்டேன், கொஞ்சமாக கருப்பு கவுனி அரிசி போடுவேன். மற்றது எல்லாமே ஃபுல்லாக ரேஷன் அரிசி தாங்க. இட்லிக்குன்னு தனியாக அரிசி வாங்க மாட்டோம், ரேஷன் அரிசி தான் போடுறது. இதில் நான் சோடா உப்பு எதுவுமே கலக்கல.
சால்ட்டு மட்டும் தான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். சட்னி எல்லாமே வந்து வதக்கிட்டு வெங்காயம் எல்லாம் அவ்வளோதான். பொட்டுக்கடலை உப்பு போட்டு நல்லா அரைச்சிட்டோம்னா சட்னி ரெடி ஆகிடும். எமர்ஜென்சிக்கு நம்ம இந்த மாதிரி செய்யலாங்க, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற கத்தி வந்து எல்லாமே ஒரே டைமில் இருக்கிற மாதிரி தான். எல்லா டைமும் நான் வந்து எங்கேயுமே வைக்க மாட்டேன். கத்தி இல்லைன்னா ஒரு கை இல்லாத மாதிரி தாங்க எனக்கு ஆகிடும் அந்த நைஃபு. அதனால எப்பயுமே அதை வாஷ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல மட்டும் தான் நான் வைப்பேன். நீங்கள்லாம் எப்படி அதை ஒரே இடத்துல வைக்கிற மாதிரி வந்து வைப்பீங்களான்னு சொல்லுங்கள். ஏன்னா அதை மறந்துட்டோன்னு வச்சிங்களேன், எனக்கு வந்து ஒரு வேலையுமே நடக்காது. அதுதான் எனக்கு முக்கியமாக அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பர்ஃபெக்டாக எடுத்த இடத்துலையே அப்படியே வச்சுருவேன், வேறு எங்கேயுமே வைக்க மாட்டேன். மெயினாக இந்த வீடியோ எதுக்குன்னா, நம்ம இப்போ கார்த்திகை தீபம் வருது இல்லைங்களா? கார்த்திகை தீபத்துக்கு நம்ம அழகாக கோலம் போடணும் நல்லா நினைப்போம். ஒரு சிலர் வந்து அச்சு எல்லாம் வந்து வாங்கணும்னு நினைப்போம் இல்லைங்களா? அது சில டைம் கிடைக்காம கூட போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம அதை வீட்டிலேயே எப்படி செய்யலாம்? இல்லத்தரசிகள் வந்து நம்ம நிறைய வந்து க்ரியேட்டிவ் மைண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கோம். வேலை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரீ டைம் இருக்கும் இல்லைங்களா? அந்த டைம் இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வீட்டில் ஏதாவது ஒரு குட்டி குட்டி பாக்ஸுங்க எதனா இருக்கும் இல்லைங்களா? அந்த மூடி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம வந்து உங்களுக்கு என்ன வந்து ஃப்ளவரோ இல்லை இந்த மாதிரி விளக்கு எது வேணாலும் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் துணி தைக்கிற அந்த ஊசியை வச்சு நான் கேண்டிலை ஹீட் பண்ணிவிட்டு நல்லா ஹோல்ஸ் போட்டுட்டேன். அப்போ நான் அந்த குட்டி விளக்கு தாங்க போட்டுருந்தேன். என் பாக்ஸ் அந்த சின்ன சைஸுன்றதுனால அந்த மாதிரி தான் நான் போட்டிருந்தேன். நீங்கள் பெரிய சைஸ் இருந்தாலும் நீங்கள் எடுத்து போட்டுட்டு நல்லா வரைஞ்சி நீங்கள் தட்டினீங்கன்னா சூப்பராக அழகாக வந்துடுச்சு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல? அதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று போட்டிருந்தேன், தாமரையும் நான் போட்டிருந்தேன். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். கார்த்திகை தீபத்துக்கு அழகாக வந்து கோலம் போடலாம். தாமரையும் போட்டு நான் வரைஞ்சிட்டு அதை நான் ஹோல்ஸு போட்டு போட்டு பார்த்துருந்தேன். ரொம்ப நல்லா வந்திருந்தது. இன்னும் கொஞ்சம் நம்ம ப்ராக்டிஸ் எடுத்து நல்லா போட்டோம்னா அழகாக நம்ம போட்டுருவோங்க. சிம்பிளாக செலவே இல்லாமல் ஒரு 2 அச்சு நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம் பார்த்தீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோ டிசைன் தெரியும் அது எல்லாமே பழகுங்க. நானும் நெக்ஸ்ட்டு வந்து வேறு எப்படியெல்லாம் வந்து அச்சு ரெடி பண்ணலாம், எந்த மாதிரி ஃப்ளவர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நம்ம பாருங்கள் எவ்வளோ செலவு மிச்சம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஒரு கமெண்ட்ஸ் கொடுங்க. இந்த ஒரு அச்சு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரம் தாங்க நமக்கு இந்த டைம் எடுக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒயிட் கலர் டைல்ஸில் தெரிஞ்சுதா என்னன்னு தெரியல, அதனால் இந்த டேபிளை நான் வரைஞ்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அச்சு வச்சுட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டோம்ல. கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Subasri Jamuna சேனலை அடுத்தடுத்து வீடியோ நான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானது வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சூப்பராக வந்துருச்சு. இந்த கார்த்திகை தீபத்துக்கு நிறைய நம்ம ட்ரை பண்ணுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.